Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
வணக்கம். நாமக்கல் ஜோதிட நலவாழ்வு சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம நார்மலாக நம்ம பார்க்க போகும்போது தசாபுத்தி அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு ஜாதகத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அடுத்த லெவலில் நம்ம மூவ் பண்ணி எடுப்போம். ஆனால் வழக்கமாகவே தசாபுத்திக்கு வந்து ஆரம்ப காலத்தில் மூல நூல்களில் கூட கிரகத்தினுடைய பகையை வச்சு தான் முதல்ல பலன்கள் நிர்ணயிச்சிருந்தாங்க. அதை வச்சுதான் இயற்கை இப்போ ஒரு அந்த ஸ்தானத்தை பத்தின விஷயங்கள் அதுல போடப்படலை. அது கிரக பகை விஷயங்களை பற்றி தான் பேசியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேபி தான் வந்து பாவக ரீதியாக அதை வந்து ஒரு பாயிண்டா சொல்லி வச்சார். இந்த தசாபுத்தி கணிதத்தை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வச்சு ஒரு கேபி வந்து ஒரு ரூலா போட்டு வச்சிருந்தாங்க. அது ஒரு பேசிக்கா வந்து நார்மலா கரெக்டாகவே இருக்குது அந்த இடத்துல. இந்த பேசிக் ரூலை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டோம்னா, தசாநாதன் தான் நின்ற நட்சத்திராதிபதியினுடைய பாவகத்தை முதல்ல இயக்கும்னு சொல்லிடுறோம். தசாநாதன் தன்னுடைய நட்சத்திராதிபதி நின்ற பாவத்தை முதல்ல இயக்கும், அப்புறம் தான் நின்ற பாவத்தை இயக்கும், அப்புறம் ரெண்டு பேருடைய சொந்த பாவத்தை இயக்கும். இதுதான் ரூல். இப்போ நார்மலாவே என்ன ஒண்ணுன்னு கேட்டோம்னா, ஒரு தசாநாதன் எந்த பாவகத்துல நிக்குதோ அந்த பாவத்தையும் அதனுடைய நட்சத்திராதிபதி நின்ற பாவத்தையும் இயக்குங்கிறப்போ, இப்போ ஒரு மேஷ லக்னம், மேஷ லக்னம் அப்படின்னோடனே ஒரு பாவகத்துல ஒரு சந்திரன் வந்து ஒரு எட்டுல இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்ப எட்டாம் அதிபதியினுடைய, அதாவது புதனுடைய நட்சத்திரத்துல அது இருக்குது. அப்ப ஆறு கூடைய நட்சத்திரத்துல நாலு கூடையவன் எட்டுல போய் உட்கார்ந்துருக்கிறான் அப்படிங்கிற ஒரு ரூல் சொல்றோம். இதுல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலாம் பாவமும் ஆறாம் பாவமும் ஆஹ் சந்திரன் உட்கார்ந்துருக்கிற எட்டாம் பாவமும் சேர்ந்து இயங்க போகுது. இப்ப இவர் என்ன பண்றாருன்னா, கடனுக்காக சொத்தை வித்து வேற ஒரு கடனை அடைக்கிறார். நாலு ஆறு எட்டு ஆஹ் மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் பாவமா வந்துடுறதுனால அவர் சொத்தை வித்துட்டு அதே விஷயத்த கடனை இன்னொரு கடன் தான் அடைக்க போறாரு, ஆனா சொத்தை வித்துக்கு அடைக்கிறார். இந்த ரூல்ஸ் அங்க நம்ம சொல்றோம். இதே ரூல்ஸை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, சந்திரன் எட்டுல இருக்கிறதுனால இந்த சந்திரன் எட்டுல இருக்கிற இந்த சந்திரன் யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டா வருது அப்படிங்கிற இன்னொரு ரூலையும் அடிஷனலா ஆட் பண்றோம் இதுல. இப்ப சந்திரன் வந்து எட்டுல இருக்கிறதுனால எந்த பாவகத்துக்கு இது வந்து ஆறா வரும் அப்படின்னு கேட்டோம்னா, மூன்றாம் பாவத்துக்கு ஆறா வரும், அடுத்தது லக்னத்துக்கு எட்டா வரும், அடுத்தது ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டா, ஆஹ் ஒன்பதாம் பாவத்துக்கு பன்னெண்டா வரும். இப்ப இவங்களுடைய ஒண்ணு மூணு ஒன்பதாம் பாவங்கள் இங்க வேலை செய்யறது இல்ல, அல்லது ஏதோ ஒரு வகையில அது ஒரு தடை ஏற்படுத்துது அப்படிங்கிறத தான் இதுல மெயினா மீன் பண்றோம். தசாபத்தியில முக்கியமா நம்ம ரூல்ஸ் வந்து ஏற்கனவே உள்ள ரூல்ஸை எடுத்துட்டு அதே நேரத்துல ஒரு தசாநாதன் நின்ற பாவகம் எந்த பாவகத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டா வருதோ அந்த பாவகங்கள்லாம் தடை ஏற்படுத்துது அப்படின்னு. இப்ப வழக்கமாவே தடைனா ஆறு எட்டு பன்னெண்டும் ஒரே மாதிரியான விஷயங்களை தான் செய்யுமா அப்படின்னா அப்படி இல்லை.
அவங்க என்னன்னா ஆறாம் பாவம் வந்து இப்ப மூன்றாம் பாவத்துக்கு சந்திரன் என்ன பண்ண போகுது அப்படின்னா அதை இயக்கக்கூடியதுல தடை. இவர் ஒரு முயற்சி பண்றாரு அப்படின்னா அதுல ஒரு தடை ஏற்படுத்துது. அவர் ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணி அந்த விஷயத்த சக்சஸ் கூட பண்ண முடியும். அதே மாதிரி லக்னத்துக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அது எட்டாம் பாவமா செயல்படுது. ஆறு வந்து எப்படி தடைன்னு சொல்றோமோ அதே மாதிரி எட்டை வந்து எதிர்ப்புன்னு சொல்றோம். நார்மலா ஆறாம் பாவத்துல தடையை நம்ம ரீச் பண்ண முடியும் அல்லது கடந்து போக முடியும்னு சொன்னோம். ஆனா இதுல எட்டாம் பாவம் என்ன பண்ணுது அப்படின்னா ஜாதகருக்கு எட்டா இருக்கிறதுனால இவர் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலயுமே ஒரு எதிர்ப்பான ஒரு விஷயத்த தசாநாதன் இயக்கிக்கிட்டே இருப்பான். அப்படிங்கிறப்போ இவரு ஒரு சக்சஸை வந்து ரொம்ப சீக்கிரமா ரீச் பண்ணவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில, ஏன்னா லக்னத்துக்கு எட்டுல இருந்து தசை நடத்துறதுனால இவருக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு. அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் எடுக்க போகும்போது இவருக்கு தான தர்மங்கள் சொல்லி பாக்கியம்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றோம். அப்போ அது எட்டாம் பாவமா இருக்கிறதுனால பாக்கியம் டோட்டலா தடைப்படுதுன்றோம் பன்னெண்டாம் பாவத்தை. பன்னெண்டாம் பாவம் என்ன பண்ணுது? பன்னெண்டாம் பாவம் செயல்படவே விடாது அப்படின்னு சொல்றோம். ஒரு பாவகத்துக்கு பன்னெண்டாம் பாவம் அந்த பாவகத்தை செயல்படவே விடாது. அப்போ இந்த ஜாதகருக்கு எட்டாம் பாவத்துல இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்ப ஒன்பதாம் பாவம் இவருக்கு செயல்படவே இல்லை, செயல்படாது, பாக்கியஸ்தானம் செயல்படாது. இப்போ ஒரு ஜாதகத்துல பாக்கியஸ்தானம் செயல்படலைன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, இவர் உதவி செய்யக்கூடிய நபர்களை தான் ஒன்பதாம் பாவம்னு சொல்றோம். அந்த உதவி எங்க இருந்துமே கிடைக்காது. இவர் செயல் செய்வாரு, ஆனா அந்த உதவி யாராச்சும் ஒருத்தர் ஆஹ் இவருக்கு கூட இருந்து நான் செய்யறேன், நான் பாக்குறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஆளுகள்லாம் மாறி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் அவங்களோட தசாபத்தி அப்படிங்கிறதுல எந்த இடத்துல தசாநாதன் நிக்கிறானோ அந்த தசாநாதன் யாருக்கு ஆறு எட்டு பன்னெண்டா இருக்கிறானோ அவன் தான் மெயினா ஒரு தசாபுத்தியில வேலை செய்வான் அப்படின்னு சொல்லி இதுல நம்ம மீன் பண்றோம். இப்ப இந்த தசாநாதன் வந்து எட்டாம் பாவத்துல இருக்கிறார். அப்ப இந்த தசை முழுக்குமே அவருக்கு அப்படிதான் இருக்குமா அப்படின்னா அதுக்குதான் அடுத்த லெவல்ல புத்திநாதனுக்கு போறோம். இப்போ தசாநாதனுக்கு ஒரு பாவகத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறாரு. அவர் அந்த விஷயத்தை மைனஸ் பண்றாரு. இப்ப தசாநாதனை யார் மைனஸ் பண்ணுவா அல்லது தசாநாதனை யார் நிறுத்தி வைப்பா, அவர் செயல்களை யார் நிறுத்தி வைப்பான்னா அவருக்கு யார் ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து புத்தி நடத்துறாங்களோ அவங்க இந்த தசாநாதனை நிப்பாட்டி வைப்பாங்க. அப்ப நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒன்றாம் பாவம் மூன்றாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் அந்த திசையில வேலை செய்ய ஆரம்பிக்கும், அந்த புத்தியில வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ தசாநாதன் ஒரு இடத்துல இருக்கிறப்போ அவரு யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டா இருக்காரோ அந்த பாவங்களும் பிரச்சனைக்குள்ளாகும். அப்போ இந்த தசாநாதனுக்கு யார் ஆறு எட்டு பன்னெண்டா இருக்காங்களோ அந்த புத்தியில இந்த தசாநாதன் வேலை செய்யாம தசாநாதனுடைய அந்த யாரை நிப்பாட்டி வச்சாங்களோ அது எல்லாத்தையுமே அந்த பாவங்களும் செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ தசையும் புத்தி இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து தொடர்ந்து இந்த மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கிறப்போ இந்த இதே மாதிரியான பலன்களை நம்ம பார்க்கும் பொழுது நார்மலா ஆஹ் எப்போ அந்த காரியம் நடக்கும் அப்படிங்கிற அந்த புத்தி வரைக்கும் நம்ம ஈஸியா எடுக்க முடியும். இதுதான் இது சொல்றது. நன்றி.